அது என்னோப்பா பார்த்தா எனக்கு அவங்க ஞாபகம் தான் வருது என்ன கேட்போம் என்ன ஏது இதுதானே வளனார் இருந்து வரோம் ஜீப்ல அவர் தான் இன்ஜினியர் வணக்கம் ஐ அம் இன்ஜினியர் மாத்திர பூதம் என்னது மரத்துல பூதமா பூதம் இறங்கி வாய்க்க இந்த வள்ளலார் குடியிருப்புக்கு

அதையெல்லாம் ஏண்டா அவர்கிட்ட சொல்ற அதெல்லாம் நாம மக்களுக்காக செய்யற தியாகம் தொண்டு வாழ்க உங்கள் தொண்டு வளர்க்க உங்கள் குண்டு ஐயோ ஐயோ இவங்க சரியான போ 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 பொறுப்பானவங்கன்னு சொல்றாங்க இந்த காரணிகாக பாடுபட்டவங்கன்னு சொல்றாங்க இவங்க ஜெயிலுக்கு போ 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 அத நான் சொல்ல மக்களுக்காக போனமே தெரியுமே இந்த காரணிகாக பாடுபட்டு ஜெயிலுக்கு போனவங்கன்னு அது கிடைக்கட்டும் கழுத ஏடையாது மேடத்தை நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்தா இல்லையே இவங்க தான் கோதை நாயகி மன்ற பொருளாளர் மகளிர் அணி தலைவி வணக்கம் கொஞ்சம் திரும்பிங்க நீங்க திரும்பி ஊரை சுத்தி பாத்துட்டு எங்கெங்க கோலா ஊன்றது பாத்துட்டு அப்படியே சோடா சாப்பிட்டு வரலாம் எங்க சாப்பிடலாம் போற வாங்க வாங்க இது நம்ம பொருளாளரோட ஸ்டாலின் சோடா சாப்பிடுறீங்களா

தாலி திருப்பி கொடுக்க கூடாது அமைஞ்சதுக்கு ஒரு குழா போடுங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க உங்கள் தலைவர் தியாகம் மன்னவர் போராட்டம் பண்ணவர் ஜெயிலுக்கு போனவர் அவர் எங்கெங்க கையை நிட்டுறாளோ அங்கெல்லாம் கொலையா போட்டுருவேன் ஓகே ரொம்ப நன்றி இன்ஜினியர அப்ப நான் வரட்டுமா வாங்க ஏண்டா டேய் வெட்டியா ஊரை சுற்றி நீ எப்ப போராட்டம் பண்ணி ஜெயிலுக்கு போய் தலைவரான்னு போயா பிடிச்சிக்கிறேன் நான் போராட்டம் பண்ணி போலீஸ் புடிச்சிட்டு போனதை உன் பொண்ணு பார்த்தா அவளையே கேளியா ஆ ஆமா அப்போ நான் வரட்டுமா ஏய் உடாவுக்கு காசை கொடுத்துருப்போம் ஏய்

அது வரைக்கும் என்ன பண்றதா உங்க சொம்புக்கு பயிலா பக்கத்து வீட்டு ராமசாமியோட சொம்பு உபயோகப்படுத்துங்க நல்லா இருக்கும் அஹ் வச்சிருங்க டூ ஃபோர் ஃபைவ் டூ எட்ஸ் சார் காஞ்சிபுரம் பெரியவர் பாதயாத்திரைக்கா வந்துட்டு இருக்காராம் பந்தோபஸ்துக்காரன் நான் போய்கிட்டு இருக்கேன் யார் யார் பின்னாலயோ போறோம் அவரு பின்னால போனா போற வழிக்கு புண்ணியமாது கிடைக்கும் நான் வீட்டுக்கு போய் குளிச்சிட்டு ஸ்பாட்டுக்கு வந்துடுறேன் நீங்க எல்லாம் நேரா இங்க இருந்து அங்க வந்துருங்க சரி வர்றதுக்கு முன்னால லாக்கப்ல இருக்கிற பூட்டை நல்லா தூங்கி பாருங்க

சரியான ஏரியா எதுக்கு போலீஸ் இருக்காதுன்னு அவங்க தென்னா வீட்டுல வருவான் மடக்கி மாறு வாங்குற பரிபாஷைய புரிஞ்சிக்க ஒரு கைன்னா அஞ்சு ரூபாய் ரெண்டு கைன்னா பத்து ரூபா நாலு கைன்னா இருபது ரூபாய் ஆறு கைன்னா ஆறு ஆரஞ்சு ஆரஞ்சு சாத்துக்குடி கொஞ்சம் சிறுசா இருக்கும் போட்டா மடக்காவது பள்ளிக்கூடத்துல ஒதுங்கிருக்கியா என்னண்ணா இப்படி கட்டப்பட்டீங்க நான் எட்டாம் கிளாஸ் படிக்கும்போது ஒரு மார்க்கு தானே போச்சு ஒரு மார்க் இல்லையா நான் வாங்குனதே ஒரு மார்க்கு தான சரி இந்த பங்கு விஷயம் எல்லாம் என்ன நாட்டு நடப்பு தெரியாத மாதிரி கேட்கற தலைவனுக்கு முக்கால் தொண்டனுக்கு காது சரி எஸ் எப் போலீஸ் கிட்டப்பா மாட்டிக்கிட்டோம் வாங்குறது இல்ல உங்களுக்கு முக்காலுங்கிற காள அங்கதான் மாற்றும் தலைவருக்கு காலு தொண்டனுக்கு முக்காலு தலைவர்கள் நாங்க எல்லாம் எப்பவும் மாட்டிக்கவே மாட்டோம் தொண்டர்களை தான் முன்னால தள்ளி விடுவான் நடுற அங்க பாருங்க பாரதி வருது பெரிய பாத்தி மடக்கு ஸ்டாப் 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 இறங்க எரங்கய்யா எங்க ஹெல்மெட் ஏங்க கார் ஓட்டுறவங்க கூட ஹெல்மெட் போட்டுக்கணும்னு புதுசா சட்டம் வர வந்தாலும் வரலாம் நம்ம தான் முடிஞ்சாக்கா இருக்கணும் லைசென்ஸ் இருக்கான்னு லைசென்ஸ் இருக்கா அஞ்சு வருஷத்துக்கு இருக்கு வரி கட்டினியா மூணு மாசத்துக்கு கட்டியாச்சு லைட் ஏரியுமா நைட்ல லைட் போட்டா ஏரியும் பிரேக் போட்டதுனால தான் நீங்க ரெண்டு பேரும் தப்பிச்சீங்க இல்லனா எகிரி இருப்பீங்க காத்துல வீல் இல்ல வீல்ல காத்து இல்ல ஹீரிங்ல கூட தான் காத்து இல்ல உனக்கு என்ன யாரை பத்தி நாட் நாட் சிக்ஸ் நாட் நாட் சிக்ஸ் போலீஸ் பார்ட்மெண்ட்ல இப்படி ஒரு நம்பர் நான் கேள்விப்பட்டதே இல்லையே அத போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கேளியா நீ வந்தது ஓவர் ஸ்பீடு ரோடு குண்டும் குழியுமா இருக்கு ஓவர் ஸ்பீடு எப்படி வர முடியும் அத போய் கார்பரேஷன்ல கேளியா யோ நீ ஓவரா பேசுற டேய் கேஸ் புக் பண்ணு 10 கைய 10 கைய யோ வெயில் நேரத்துல வேண்டாம் நம்மளாதையா நாங்க நல்ல போலீஸ்காரங்க போப்பில் கேஸ்க்கு போனா எக்கசகம செலவாகும் ஐயா வரம் வரவடி வரம் வரவடி ஏண்டா பிச்சி எடுக்கற யூனிஃபார்ம் போட்டுக்கல அதிகாரமா கேளு மேன் யோ வரம் வரவடியா ஏட்டை எடுத்துறாரு யாரா ஏட்டையா பகல் யார் ஏட்டையா

இன்ஸ்பெக்டர் மூர்த்தி பேரை கேட்டுடன் துடை எல்லாம் ஆடுல இன்னும் கொஞ்ச நேரத்துல என்னென்னமோ வரும் எடியா பணத்தை இது கரைபடாத கரம் அங்க இன்னைக்காவது பல் கட்டி டிஃபன் சாப்பிடுங்க அது இந்த ஜென்மத்துல நடக்காது நீ வண்டி டிராபிக் ஜாம் ஆகுது அதுக்கு ஒரு கேஸ் போட வேண்டியது வண்டி எடு என்னன்ன நாற்பது ரூபாய் இருக்கு ஏன் அஞ்சு பத்து பிரிச்சு பாக்கெட் ஒதுக்குடியா வயிடா ராத்திரி கிடப்பு பார்ப்போம் அது வரைக்கும் பேண்ட் சட்டை கழட்ட விடமாட்டேன்

இதுக்கு முன்னாடி உங்களை நான் எங்கயோ பாத்துட்டே இருக்கறேன் நான் பாத்துறேன் பாத்துறலாம் 8:07 டிவில பாத்துறலாம் இந்த இலங்கை தமிழருக்கு உணவு போட்ல போட்டங்களே அந்த ஃளைட்ல நாங்க ரெண்டு பேரும் ஸ்கேடா போயிருந்தோம் ஆ இல்ல ஆமா இவங்களே தான் எங்களுக்கு ரூட் முடிஞ்சு போச்சு நாங்க வர்றோம் இப்போ எங்களுக்கு டியூட்டி ஆரம்பம் போய் பாருங்க அடிச்சு ஏத்துறா ஏத்துறோ ஏத்துறா அடிங்க நறு வரேன் ஐயோ ஏமா அடிக்காதீங்க அய்யோ தாங்க முடியல அடிங்க அடிங்க தாங்க முடியல ஐயோ ஐயோ நிறுத்துங்கயா என்னதான் தப்பு பண்ணிருந்தாலும் இப்படி அடிக்க கூடாது இதுக்கு முன்னால இவங்க என்ன புல் டவுஸ் ஓடி இருந்தாங்களா மல்லாக படுக்க வச்சு லட்டிய வாயில் விட்டு ரத்தத்தை இருந்தாங்க மூச்சு விடாத ரெடியாவும் ஏன்டா சினிமாவிலையும் தான் போலீஸ கிண்டல் பண்ணி காமெடி பண்றாங்கன்னா நெஜ வாழ்க்கையில ஆரம்பிச்சிட்டீங்களா இங்க பாருங்க நான் அசல் ஒரிஜினல் போலீஸ்காரன் ஆமாடா இப்பதான்டா போலீஸ் இவரு ஷேடா ஹாக்கி சட்டக்காரங்களுக்கு கலங்க ஏற்பட்டா கல்லறைக்கு போற வரைக்கும் சும்மா இருக்க மாட்டோம் ஜாக்கிரதை யாரு நீங்க கிளையாற போற வரைக்குமா சொல்லும் ஒன்னும் சொல்லாத எனக்கு ஒண்ணுமே தெரியாது அவர் தலைவர் வர்ற வருமானத்துல அவருக்கு முக்கால் என கால் நீங்க கொடுக்கறார்தா முக்கால் அவர் கொடுங்க உங்களுக்கு கணக்குல ஏதாவது இடிச்சா நான் அப்புறம் வரan அவர் கொடுத்துருங்க பாரேன் சார் உங்களுக்கு முன்னாடி இப்படி இப்படிங்கறாரு சீக்காரிங்கப்பா இவங்க ரெண்டு பேரும் இழுத்திட்டு போங்க எய் டோ டச் ஐயோ ஆत्याரே பட்ட சாதம் சரி

முதுகுல மூட்டை பூச்சி ஒட்டி இருக்கு இங்க மாதிரி கலத எடுத்து விடு ஐயோ என்னனே இது டேய் நான் பொடி போடுறதுல மட்டும் இல்ல புடி போடுறதுல பெரிய ஆளுற இது என்ன புடி கத்திரி புடி ஐயோ நரம்பு சுண்டி சுண்டி இருக்குதே எடுக்க வரலையேடா இத வாத்தியார் கத்துக்கறலையா நான் போட்ட மொத புடியே கத்து கொடுத்த வாத்தியார் கிட்ட தான் எடுத்து விடுறது எப்படின்னு சொல்லி குடுக்காம அந்த புடியில போய் சேர்ந்துட்டான்டா வேற பட்டறக்கி விடுங்க அங்க போனா புடி எடுக்க மாட்டாங்க வேறல வெட்டி எடுத்துருவாங்க என்ன செய்யறது அப்படியே போ எவனால வரா என்னன்னு பாப்போம் என்ன மச்சான் அது ரெண்டு பேரும் நகமும் சதையுமா இருப்பீங்க இப்படி பின்னி பிணைஞ்சிட்டீங்களே என்ன தகராறு தகராறு எல்லாம் ஒண்ணு இல்ல மாப்ள தெரியாம கத்திரி புடி போட்டு எடுக்க தெரியல நீ எல்லாம் மூக்கேத்தார் மருமன்னு சொல்ல வெக்கமா இல்ல அப்ப இல்ல இப்பதான் இருக்கு வெக்கமா ஆ மச்சான் நாட்டு மருந்து கடையில புடி வரதையிலன்னு ஒண்ணு இருக்கு ரெண்டு ரூபா தான் அது விலை அத தேய்ச்சா விட்டுரும் எட்டு ரூபா செலவுக்கு பத்து ரூபா வச்சுக்க

எங்க ஒரு பழத்து காணா? நாதா ஓடுவோ கலவாணி பசங்க வா வர ஆமா வெட்டல வாக்கு தட்டோட வந்தீங்க பூச்சி காதுவுதா? எனக்கு குத்தி குத்தி ஊசி உடைஞ்சு போச்சு பா. என்ன விஷயம்? பந்து என்ன மாமா மேடயில வாணமே இடிஞ்சு விழுந்தால பயப்பட மாட்டான் வீரமா பேசுற. இங்க ரொம்ப கூச்சபட்றியே. ஆனா இடிஞ்சு விழாத குற நம்பிக்கை தான்.

உன் மாமா உன்னை பொண்ணு கேட்டு வந்திருக்கு உன் பதில சொல்லு கோலம் போட ஆரம்பிச்சுட்டாங்க பிடிச்சி போச்சு அப்புறம் என்ன மௌனம் சமூகத்துக்கு அறிகுறி தான் வரவே கடை நீ சும்மாரியா அண்ணி நம்மளை கிண்டல் பண்றாங்க மாமா முதல்ல இந்த மாதிரி ஜாதிர பசங்களை தூக்கி எறீங்க அப்பதான் நீங்க உருப்படுவீங்க இது தொடர்ந்து எனக்கு வேட்டா இத பாருங்க கண் நிறைஞ்சவன் கை நிறைய சம்பாதிக்கிறவன்